northfacing வடக்கு பார்த்த அருமையான வாஸ்து வரைபடம். 20க்கு 50, 125 குழி பசுமனை. ரெட்டை ஆண் குழந்தை ரெட்டை பெண் குழந்தை கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு தான் இந்த பசுமனை. வயது பொருத்தம் 75 ஆண்டுகள். 11 பொருத்தத்தில் 10 பொருத்தம் உள்ளது. சிறப்பான ஒரு அமைப்பு கொண்ட ஒரு வரைபடம். குபேரத்துக்கு பொருளாதாரத்தை காசு பணம் கத்த கத்தையாக வரும். அதில் உச்சஸ்தானத்தில் வந்து தலைவாசல் வச்சுருக்கோம். பெரிய ஹாலு, அக்னி சார்ந்து வந்து கிச்சன். இந்த ஹாலுக்கு கன்னிமூலை சார்ந்ததில் ஒரு பெட்ரூம். இதில் வந்து பெட்ரூம் கன்னி மூலையிலே பீரோ வச்சுருக்கோம். அளவு நல்ல 16க்கு 9.75 வித் இந்த பெட்ரூமுக்கு வாயுமூலை டாய்லெட், மினி ஓடிஎஸ். ஏன் சார் இந்த ஓடிஎஸ் கொடுக்குறீங்க? மேற்கு பக்கத்தில் அத்துக்கு நம்ம கட்டுறோம். ஸோ அதனால் வந்து கிச்சனு, டைனிங்கு, ஓடிஎஸ்.
சார், பூஜை கபோர்டு இங்கே கொடுக்கலாமா சார்?
சரி, பார்த்துக்கோங்க. இது வந்து ஈசானம் சார்ந்து வருது. ஏன்னா இந்த ஹாலில் இருக்கு இல்லைங்களா, உச்சஸ்தானத்தில் தலைவாசல் இருக்கா, தலைவாசலுக்கு நேராக பார்த்தாக்கா இந்த இடம் ஹாலினுடைய கன்னி மூலையில் அருமையாக கொடுக்கலாம். ஸோ சிறப்பாக கொடுக்கலாம். இது மாதிரி உங்களுக்கு வரைபடம் தேவைப்பட்டாலும், வரைபடம் திருத்தம் செய்ய வேண்டும் என்றாலும் கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். முக்கியமாக நீங்கள் வந்து செய்ய வேண்டியது என்னென்னாக்கா, இந்த பிளான் நீங்கள் அமைக்கிறோம் என்றாலும் நீங்கள் செய்ய வேண்டியது இந்த ஜாதகம் நீங்கள் அனுப்பணும். ஸோ ஜாதகம் அனுப்பி குழி பொருத்தம் பார்த்து வரைபடம் அமைக்கிறோம், திருத்தம் செய்கின்றோம். தேவைக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.